எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க எல்லோருக்கும் வணக்கம் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக இது வந்து இருக்க அனைவருக்கும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் அனைவரும் ராகவேந்திரா வேட்டிக் கொள்கிறேன் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா இந்த மாற்றம் எனக்கே தெரியாது பார்த்துட்டே நம்ம சாமி மாற்றம் மாட்டோம் வந்து லாரன்ஸ் இன்னும் எதுவும் ஷாக் ஆயிடுச்சு சரி அப்புறம் ஃபோன் கூட உன்னை போட்டு பேசல அவரே வந்தார் வீட்டுக்கு என்ன பண்ண நடக்குது அப்படின்ட்டேன் என்ன பண்ணார் நான் மாற்றம் வரது எதுவும் சொல்லலையே நினைக்கிற சிரிச்சுட்டே தலையாட்டினாரு கொஞ்சம் எதுவுமே அவர் சஸ்பென்ஸ் அதான் சொல்லுவார் அதனால சரி அப்படின்னு நானும் இருந்தேன் இனி கூப்பிட்டா ட்ரஸ்ட்டுக்கு ஆமான்னு சொல்லி கூப்பிட்டா அவரு அதிர்ச்சி ஆகி போச்சு அப்புறம் இங்கே வர வச்சாரு இங்க பேசும்போது தான் தெரியுது பெரிய மாற்றமும் உருவாகி இருக்குதுன்னு என் அப்போ போகு உதவி பண்ணுவாரு நல்லா தெரியும் ஆனால் இது பெரிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசுக்கு இது அப்படியே இருக்கணும் சாலியாகவே இருக்கணும் அரசியல் மட்டும் கிடையாதுப்பா மக்கள் மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ரொம்ப ஆசை விவசாயம் எல்லாம் போய் பார்க்கணும்னு அதனால ரொம்ப உடம்பு செய்யணும் கஷ்டப்படுறாங்க அது கொஞ்சம் இருக்கிறாங்க அதெல்லாம் ஹெல்ப் பண்ணி மனசுக்குள்ள ரொம்ப ஆசை அது என் பிள்ளை நிறைய நான் ரொம்ப பேசி பார்க்க மாடையில என் குழந்தையும் நீ இருக்கிறவங்களும் நல்லபடியா எல்லாரும் ஒரு கை கொடுத்து பெரிய ஆளாக்கணும் எல்லாருக்கும் போயிட்டு குழந்தைங்க இவரு எல்லாருக்கும் கோயில் கோயிலா போய் அச்சம தள்ளிட்டே இருப்பேன் அது மக்கள் நல்லா இருக்கணும் காலையில் இல்லவனும் பூமியை தொட்டு கும்பிடுவேன் பூமி மாத்தா எல்லாரும் நல்லா வச்சுக்கோ மக்களை எல்லாரும் நல்லா வச்சுக்கணும் அதுன்னு வணங்கலாம் பூமி அப்பதான் காலையில தரையில வைப்பேன் கட்டில் வரும்போது தரையில காளை வைக்கவே மாட்டேன் மிஞ்சி கையாணிச்சு வேண்டிப்பேன் அப்புறம் இஞ்சி பண்புதங்களும் எங்களை காக்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன் அதனால தெய்வம் தான் சாமி மனம் தெய்வம் தான் நம்மளுக்கு அவங்கள மறக்கவே கூடாது அவங்க இருந்தவங்க எல்லாமே நல்லா இருக்கும் நல்ல மேல வரும் என் குழந்தை இன்னும் திடீர் காய்ச்சோட இருந்த எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ண ஆசை இந்த கொரோனா காலத்துல கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு என்ன சார்ந்த ரோஸ் எல்லா ரேட்டையும் வருத்தப்பட்டேன் என்ன ஒன்றும் ட்ரெஸ்ட் மட்டும் இல்லை நீங்களுக்கு கஷ்டமா நான் அது மருதும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இருந்ததுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இதுதான் என்னோட சந்தோஷம் நன்றி வணக்கம்